ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, மூணாம் திருமொழி ஒன்பதாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். நாம் அப்படியே மானசீகமாக புறப்பட்டு எங்க போறோம்? ஆயர்பாடி இல்ல, திருவரங்கத்துக்கு செல்கிறோம். எதுக்கு திருவரங்கம்னா, ஆம், இந்த பாசுரத்துல ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் மீது குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறாரே, ஆதிசேஷன்ல படுத்துட்டு இருக்க ரங்கநாதனே இப்போ தொட்டிலில் கிடக்கும் குட்டி கண்ணனா கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என்னும்படியாக ஸ்ரீரங்கநாதன் குட்டி குழந்தையாக கண்ணனாக இப்போது தொட்டிலே கிடக்கிறான். பெரியாழ்வார் யசோதை நம் அத்தனை பேரையும் அழைத்து சென்று காட்டுகிறாள். இதோ பாருங்கோ, எங்க குட்டி கண்ணனாகிய ரங்கநாதனுக்கு ஆறு மாதங்கள் பூர்த்தியாயிருக்கு, புரண்டு வேற படுத்திருக்கான். இதை ஔத்தானிக உற்சவம் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி தொட்டிலிலே கிடத்த கண்ணனுக்காக பிரம்மா தொட்டில் கொண்டு வந்து சமர்ப்பித்தார், இந்திரன் கிண்கிணி சமர்ப்பித்தான், சிவபெருமான் அரைஞான் கயிறு சமர்ப்பித்தார். ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று கொண்டு வந்து சமர்ப்பித்துக் கொண்டே இருக்க சாட்சாத் மகாலட்சுமி தாயார் திருத்துழாய் மாலையும், அதைத் தொடர்ந்து பூமி தேவி தாயார் நம்முடைய கண்ணபிரானுக்கென்றே இடுப்பில் அணிந்து கொள்ளக்கூடிய அங்கவஸ்திரம், உடைவாள், பட்டாடை என அத்தனையும் கொண்டு வந்து பூமி தேவி தாயாரும் சமர்ப்பித்து சிகரமாக பொற்பூவையும் சூட்ட இப்போது ரங்கநாதன் ஆனந்தமாக ஸ்ரீரங்கத்திலே குட்டி கண்ணனாக சயனித்துக் கொண்டிருக்கிறான். நாமும் மானசீகமாக ஸ்ரீரங்கத்தை சென்று அடைந்து விட்டோம். இப்ப ஒன்பதாம் பாசுரம் அந்த குட்டி கண்ணனாகிய அரங்கனுக்கு பெரியாழ்வார் யசோதை காட்டுறா. அங்க பாடுறா யார் வந்திருக்கான்னு, உன்னுடைய தேவிகளான ஸ்ரீதேவி தாயார் பூதேவி தாயார் ரெண்டு பேரும் சமர்ப்பணம் பண்ணிட்டா, அடுத்து உன் தங்கை வர வேண்டாமா, அவர்களுடைய நாத்தனார் வர வேண்டாமா? அதான் பார், உன்னுடைய தங்கையான விஷ்ணு மாயை, யோக மாயை, விஷ்ணு துர்கை அவள் வந்திருக்கிறாள். கண்ணபிரான் இங்க தேவகி மகனாக தோன்றிய போது அங்கே இதே துர்கை தானே யசோதைக்கு மகளாக பிறந்தாள் என்று வரலாறு பார்க்கிறோம் அல்லவா? இப்போது அந்த விஷ்ணு துர்கை கண்ணா உனக்காக சமர்ப்பிப்பதற்காக ஒரு சில சமர்ப்பணங்கள் கொண்டு வந்திருக்கா அப்படின்னா பெரியாழ்வார் யசோதை. இங்கேருந்து குட்டி கண்ணனாகிய அரங்கன் கேட்டான், என்ன கொண்டு வந்திருக்கா பாருன்னா. நாம சொன்னோம், அவளா உனக்காக கஸ்தூரி, கற்பூரம், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு வந்திருக்கிறாள். அத்தோடு திருமேனி நன்னா பளபள பளபளன் மின்ன வேண்டும் அல்லவா, அதனால உன் திருமேனியில் சாத்துவதற்கான மஞ்சள், மஞ்சள் பொடி, மஞ்சள் காப்புக்கான மஞ்சள் பொடி அதுவும் கொண்டு வந்திருக்கிறாள். அத்தோடு உன் திருக்கண்களில் அணிவிப்பதற்காக கண்ணுக்கு மை கொண்டு வந்திருக்கிறாள். எல்லாத்துக்கும் மேல உன் நெற்றிக்கு அணிகலனாக நீ திருமண் காப்பு அணிந்து கொள்ளும் போது ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கணும் இல்லையா, அந்த திலகத்துக்கான சிந்துர பொடி, குங்கும பொடி போல சிந்துர பொடி, அது சிவந்த சிந்துர பொடி கொண்டு வந்திருக்கிறாள். அத்தனையும் பாரு.
ஆண் மானை வாகனமாக கொண்டு, மான் வாகனமா விஷ்ணு துர்கைக்கு. உடனே யாராவது கமெண்ட்ஸ்ல இல்லையே துர்கைக்கு சிம்ம வாகனம்னு கேள்விப்பட்டிருக்கோமேன்னு சொல்லலாம். ஆனால் பெரியாழ்வார் அப்படித்தான் பாடியிருக்கிறார். விஷ்ணு துர்கைக்கு மான் வாகனம் என்று மணவாள மாமுனிகளும் வியாக்கியானத்தில் காட்டியிருக்கிறார். அதனால பெரியோர்கள் போன வழியில போவது உச்சிதம் என்பதாலே பாசுரத்தின் கோணத்தில் மட்டும் அணுகும்படியாக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அப்போ அப்படியே காட்சி, அரங்கன் குட்டி கண்ணனாக தொட்டிலே பார்த்தா இப்போ ஒரு மான் உள்ள வருது. இதுவரை காளமாடு வந்தது சிவபெருமானுக்காக, அன்னப்பறவை வந்தது பிரம்மாவுக்காக, அப்புறம் யானை ஐராவதம் வந்தது இந்திரனுக்காக. இப்போ ஒரு ஆண் மான் உள்ளே வருகிறது. மான் மீது பார்த்தால் கண்ணனின் சகோதரி விஷ்ணு துர்கை, அவள் கையிலே பார்த்தால் வாசனை திரவியங்கள், மஞ்சள், மை, சிந்துரம் எல்லாம் கொண்டு வந்திருக்கா. பெரியாழ்வார் யசோதை கண்ணன்ட்ட சொல்றா, அதோ பாருடா. ஒன்பதாவது பாசுரம் சேவிச்சு போமா. மெய் திமிரும் நாண பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்றாள். ஐயா அழேல் அழேல் தாலேலோ, அரங்கத்து அணையானே தாலேலோ. மெய் திமிரும் நாணப்பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்றாள். ஐயா அழேல் அழேல் தாலேலோ, அரங்கத்து அணையானே தாலேலோ. பெரியாழ்வார் யசோதை காட்டுகிறாள், அங்க பாரு உன் சகோதரி என்னென்ன கொண்டு வந்திருக்கா தெரியுமா? மெய், மெய்னா திருமேனி, உடல்னு அர்த்தம். உன்னுடைய திருமேனியிலே திமிரும், திமிருதல் அப்படின்னா பூசுதல்னு அர்த்தம். ஆங்கிலத்துல அன்னாயின்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி பூசிக்கொள்வதற்காக மெய் திமிரும். கண்ணா உன்னுடைய அந்த அழகான திருமேனி இருக்கு இல்லையா, அது மேல சில வாசனை பொடியெல்லாம் பூசணும் இல்லையா? ஏன்னா வஸ்திரம் அணிஞ்சுண்டாச்சு, நகையெல்லாம் போட்டுண்டாச்சு, எல்லாத்துக்கும் மேல அப்படி கமகமன் மனம் கமழ வேண்டும் என்றால் அதற்கு செயற்கை சென்டெல்லாம் போடக்கூடாது. பகவானுக்கு இயற்கையான வாசனை பொருள்னு இருக்கு, அதைத்தான் சமர்ப்பிக்கணும். அதனால மெய் திமிரும், உன் திருமேனியில் பூசுவதற்கு ஏற்றபடி, திமிருதல்னா பூசுதல், உன் திருமேனியில் பூசும்படியாக நாணப்பொடியோடு, நாணன்னா இந்த இடத்துல நறுமணம் மிக்கன்னு அர்த்தம். நாணப்பொடியோடுனா வாசனை பொடிகளோடு. என்னென்ன வாசனைனா அது ஒரு மிக்சரா கலந்து கொண்டு வந்திருக்காளாம். என்னென்ன கலந்திருக்கான்னா வியாக்கியானத்தில் மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். கஸ்தூரி, மானிடம் இருந்து வரக்கூடிய அந்த மஸ்க் கஸ்தூரி, அதுக்கப்புறம் கற்பூரம், பச்சை கற்பூரம்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் நறுமணம் வீசும். அத்தோடு சந்தனம். ஆகா, சந்தனத்துக்கு ஒரு குளிர்ச்சி இருக்கும். கற்பூரம்னு சொல்லும் போது அதுக்கு லேசான ஒரு சூடு இருக்கும். அத்தோடு கஸ்தூரிங்கிறது ரெண்டையும் சமன்வயப்படுத்தும்.
எல்லாவற்றையும் கலந்து கண்ணன் திருமேனிக்கு சும்மா பூசினா ரொம்ப குளிராவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதுக்காக எரியக்கூடாது தக தகன்னு. அது அப்படியே கண்ணன் திருமேனியில பூசினால் அந்த திருமேனியின் மென்மைக்கு ஏற்றபடி இருந்து சும்மா கம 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 கமன் கண்ணன் மணக்க வேண்டாமா? அவன் ஏற்கனவே சர்வகந்தகா சர்வரசகா மணந்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனாலும் இதெல்லாம் சமர்ப்பிக்க வேண்டியது நமக்குன்னு ஒரு கடமை இருக்கும் இல்லையோ? ஆகையினால மெய் திமிரும் திருமேனியில் பூசுவதற்கேற்றபடி நாணப்பொடியோடு கஸ்தூரி, சந்தனம், கற்பூரம் அனைத்தும் கலந்த அந்த வாசனை பொடியோடு மஞ்சளும், அதற்கு மேலே உன் திருமேனியில் மஞ்சள் காப்பு அணிவிப்பதற்காக மஞ்சள் பொடியும் கொண்டு வந்திருக்கிறாள். எதற்காக மஞ்சள் பொடினா, நாம அறிவியல் ரீதியில என்ன சொல்லுவோம், பகவான் திருமேனிக்கு எதுவும் இந்த நோய் தொற்று இதெல்லாம் வரக்கூடாது, மஞ்சள்ங்கிறது நல்ல கிருமி நாசினி, ஆன்டிசெப்டிக், அதனால அணிவித்தார்கள். அது மட்டும் இல்ல, அந்த மஞ்சள்ங்கிறது திருமேனிக்கான ஒரு நல்ல பளபளப்பை கொடுக்குமா. கண்ணன் ஏற்கனவே ஒளி வீசின்னு இருக்கான், தனியா இது சேர்க்கணும்னு தேவையில்லை. இருந்தாலும் தாய்க்கு குழந்தை மேல பாசம் இருக்கும் இல்லையா, குழந்தையோட திருமேனி சும்மா பளபளன்னு ஜொலிக்கணும்னு. அப்ப கமகமன் மணப்பதற்கு நாணப்பொடியோடு பளபளன் ஒளி வீசுவதற்கு மஞ்சளும் அந்த மஞ்சள் காப்பும் உன் திருமேனியில் அணிவிப்பதற்காக கொண்டு வந்திருக்கார். கண்ணன் சொன்னான் அப்படின்னா அணிவிச்சுடலான்ட்டான். இப்ப பெரியாழ்வார் யசோதை கண்ணனுக்கு ஆச்சரியமாக, நாமும் அப்படியே மனசார அப்படியே மனசுல தியானம் பண்ணிக்கோங்க, பச்சைக்கற்பூரம், சந்தனம், கஸ்தூரி எல்லாம் கலந்து கண்ணபிரானுடைய திருமார்பிலே ஆசை ஆசையாக அந்த வாசனை பொருள்களை அப்படியே நாம் சேர்க்கிறோம். அதற்கு மேல மஞ்சக்காப்புன்னு அவன் திருமேனியிலே மஞ்சள் பொடி, திருக்கோவில்ல திருமஞ்சனம் நடக்கும்போது கூட பெருமாளுக்கு மஞ்சள் காப்பு என்று சேர்த்து அதை நமக்கும் பிரசாதமாக வழங்குவார்கள். அந்த மஞ்சள் காப்பும் கண்ணன் திருமேனியில சமர்ப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் கண்ணன் கேட்டான், இதெல்லாம் எடுத்து கண்ணுக்கு மை வேண்டாமான்னா. கண்ணனே கேட்கறாது. நன்னா யோசிச்சு பாருங்க, அவனே நல்ல மை வண்ணத்தில் மை வண்ணனாக கருத்த நிறத்தில் தான் இருக்கிறான். கண்ணுக்கு மை கேட்கலாமான்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இல்ல திருமேனி எல்லாம் கருநீல வண்ணம் தான், ஆனா அவன் கண் செந்தாமரை கண் சிவந்திருக்கும் இல்லையா, அவன் அந்த சிவந்திருக்கக்கூடிய கண்ணுக்கு மை அணிவிப்பது பொருத்தமா இருக்கும். ஏன்னா உட்புறம் அப்படியே லேசா செவ்வரி ஓடி அந்த வெளிப்புறத்துல அந்த கருப்பு மையை அணிவித்தால் அந்த அழகுங்கிறது தனியா இருக்குமா. அதனால கண்ணுக்கு மை கொண்டு வந்தாளோன்னு கேட்டான். பா, அண்ணன் என்ன நினைப்பாங்கிறது தங்கைக்கு தெரியாதா, கொண்டு வந்துட்டா. செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும். எப்பேற்பட்ட கண்கள்னா செய்ய, செய்யன்னா சிவந்திருக்கக்கூடிய ஒரு தாமரை போல் அழகாக சிவந்திருக்கக்கூடிய திருக்கண்கள் பகவானுக்கு. ஏன் பெருமாள் கண் சிவந்திருக்குன்னா அதை பராசர பட்டர் சுவையா சொல்றார். மகாலட்சுமி தாயார் செந்தாமரை வண்ணத்தில் இருக்கிறாள். செந்தாமரை வண்ணத்தில் இருக்கும் தாயாரையே பெருமாள் இடைவிடாது பார்த்துட்டே இருக்கார். தாயாரையே பார்த்து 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 அவள் செந்தாமரை நிறம் பெருமாள் கண்கள்ல ஊட்டிண்டு இவர் செந்தாமரை கண்ணனா ஆயிட்டாராம்.
தாயாருடைய கண்கள் பாருங்கோ, கருத்து கருநீல வண்ணத்துல இருக்கும். ஏன்னா கருமை நிறம் கொண்ட பெருமாளையே அவள் பார்த்து பார்த்து அவனுடைய நிறம் அவள் கண்ணில் ஒட்டின்றான். ஆக மொத்தம் தாயாருக்கு பெருமாள் வண்ணத்தில் கண்கள், பெருமாளுக்கு தாயார் வண்ணத்தில் கண்கள். செய்ய அந்த தாயார் மகாலட்சுமி போல் சிவந்திருக்கக்கூடிய தடம் கண்ணுக்கு, தடம்னா அகலமான விசாலமான அர்த்தம். தடம் கண்ணுக்கு, விசாலமான கண்களுக்கு. பொதுவா கண்ணு சின்னதா இருந்தாதான் மை இட்டுண்டு இப்படி ஓரமா கொஞ்சம் இழுத்து விட்டு கண்ணை பெருசா இருக்குங்கிற மாதிரி காட்டிப்பா. உனக்கு அதெல்லாம் காட்டணும் தேவையில்லை, அலங்காரத்துக்குத்தான் மையிடுகிறோமே ஒழிய இது சின்ன கண்ணு கிடையாது. செய்ய சிவந்திருக்கக்கூடிய தடம் கண்ணுக்கு விசாலமான கண்கள். ஏன்னா பெருமாள் அடியார்களை நன்றாக கண் திறந்து கட்டாட்சிக்கணும்னு ஆசைப்படுவாராம். கண்ணு சின்னதா இருந்தா பெருமாளுக்கே திருப்தியா இருக்காதான். அதனாலதான் பெரிய கண்கள், காது வரை நீண்டு இருக்கக்கூடிய கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்கள். அந்த தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் ஆச்சரியமா கண்ணின் சிவப்பு நிறத்துக்கு பரபாகமா கான்ட்ராஸ்டா. அஞ்சனம் என்றால் மையின் அர்த்தம். மை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாள் துர்கா தேவி. இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்னா கண்ணன் சொன்னா தாராளமா கண்ணுக்கு மை இட்டு விடுன்னா. இப்போது அப்படியே மானசீகமாக செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும்னு கண்ணனுடைய கண்ணுக்கு மையும் இட்டு விட்டுட்டோம். மூணாயிடுத்தா? அப்போ மெய் திமிரும் நாணப்பொடியோடு திருமேனி முழுக்க வாசனை பொடி, மஞ்சளும் மஞ்சள் காப்பு, செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிவந்த பெரிய அந்த கண்களுக்கு மை தீட்டி விட்டாச்சு. நான்காவதாக சிந்துரமும் எல்லாம் எடுத்து நெற்றியிலே கண்ணபிரானுக்கு திலகம் வைக்க வேண்டாமா? அதற்காக சிந்துர பொடி, சிவப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த சிந்துர பொடி, அதனால மேல் நோக்கிய ஊர்துவ புன்றம் திருமண் காப்பு கண்ணபிரானுக்கு அணிவித்து, ஆகா நல்லா நெத்திக்கு திருமண்ணும் குட்டி கண்ணனுக்கு இட்டு விட்டாச்சு. இப்ப அப்படியே நினைத்து பாருங்கள் மனத்திலே, ஸ்ரீரங்கநாதன் குட்டி கண்ணனாக சயனித்திருக்க திருமேனியில் வாசனை திரவியம், மஞ்ச காப்பு, கண்ணுக்கு மை, நெற்றியிலே சிந்துர பொடி, ஊர்துவ புன்றம் என்னும் திலகம் எல்லாம் இட்டாச்சு. எல்லாத்தையும் உனக்கு யாரா கொண்டு வந்து சமர்ப்பிச்சிருக்கா? அங்கே பாருன்னு பெரியாழ்வார் யசோதை காட்டுகிறாள். யாருன்னா வெய்ய கலைப்பாகி கொண்டு ஊழாய் நின்றாள். வெய்ய என்றால் வெப்பம் மிக்க, கோபமானன்னு அர்த்தம். அவளுடைய அந்த ஆண்மான் இருக்கே அது நல்ல பயங்கரமாக போர் புரிய வல்லமானா, அதனாலதான் வெய்ய, அப்படி வெப்பம் மிக்கதான கோபம் மிக்கதான கலை. கலை என்றால் ஆண்மான்னு அர்த்தம். வெய்ய கலை, சீற்றம் மிக்க ஆண்மானை வாகனமாக கொண்ட பாகி. பாகி அப்படின்னா ஓட்டுபவள்னு அர்த்தம். யானையை ஓட்டுறவரை யானை பாகன்னு சொல்றோம் இல்லையா? ஆணாக இருந்தால் யானை பாகன், பெண்ணாக இருந்தால் பாகி. அதான் கலை பாகி அப்படின்னா அந்த கலையாகிய ஆண்மானை பாகி ஓட்டக்கூடிய, ஆண்னா பாகன், பெண் என்றால் பாகி. அப்படி பாகியாக இருந்து ஓட்டக்கூடிய அந்த விஷ்ணு துர்கை கொண்டு இது எல்லாம் உனக்காக எடுத்துக்கொண்டு ஊழாய் நின்றாள். அவளும் எப்படி நின்றாளாம்? அவள்னு தூரமாவும் இல்ல, இவள்னு பக்கத்துலயும் இல்ல, ரெண்டுக்கும் நடுவுல ஊவளாய் நின்றாள். கொஞ்சம் நடுவாந்தரமா நின்னுட்டா. ஏன்பா நடுவாந்தரமா நிக்கணும்னா அதே காரணம் தான், அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான். ரொம்ப கிட்டக்க வந்தா அது மரியாதை குறைவா போயிடும், ரொம்ப தூரத்துல இருந்து கொடுத்தாலும் ஏதோ இலக்காரமா கொடுக்குறோம்னு ஆயிடும். அதனால ரொம்ப கிட்டக்கவும் வராம, பெருமாள் ரொம்ப பெரியவர், அதே சமயம் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் மரியாதை இருக்காது, அதனால இடைப்பட்ட அளவில் இருந்து கொடுத்தாள். இன்னும் ரசமா ஆச்சாரியர்கள் சொல்றா, அதுவா நாத்தனாருக்கும் மாட்டு பொண்ணுக்கும் என்னைக்குப்பா ஒத்து வந்திருக்கு? ஏற்கனவே ஸ்ரீதேவி தாயார் பூதேவி தாயார்லாம் வந்து நின்று இருக்கா, நாத்தனாரும் பக்கத்துல வந்து நின்னா அது கொஞ்சம் ஒத்து போகாது, அதனாலதான் கொஞ்சம் தள்ளி இருந்தே கொடுத்துட்டாலும். இது ஒரு ரசத்துக்காக அனுபவிக்க சொல்ற விஷயம். இன்னொன்னு ஊவளாய் நடுவாந்தரமா நின்னாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இதை வச்சுக்கணுமே ஒழிய அதுக்கு மேல உதாரணத்தையே நாம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம்னா பாசுரத்தின் அனுபவம் போயிடும். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதனால ஊவளாய் நின்றாள், தூரத்திலும் இல்லாமல் அருகிலும் இல்லாமல் நடுவாந்தரமா நின்னுட்டா. ஐயா அழையல் அழையல் தாலேலோ. கண்ணன் பார்த்தானா, அது என்ன எல்லாரும் பக்கத்துல வந்துட்டா தங்கை மட்டும் பக்கத்துல வரலையா அப்படின்னு கண்ணன் அழ ஆரம்பிச்சானா. சரி சரி, இதோ உன் தங்கையையும் அருகில் அழைத்து விடுகிறோம், அழாதே. ஐயா அழையல் அழையல் தாலேலோ. ஐயா அப்படின்னா இந்த இடத்துல சுவாமி தலைவன் அர்த்தம். ஐயா எல்லோருக்கும் தலைவனே. ஏன்னா தங்கையான விஷ்ணு துர்கையாகட்டும், உன் அடியார்களான நாங்களாகட்டும், ஏன் உன் தேவிகளான ஸ்ரீதேவி பூதேவி ஆகட்டும், எல்லாருக்கும் ஐயன் தலைவன் என்றால் அது நீதானப்பா. அப்ப தலைவனுக்கு கீழே எல்லாரும் வந்துதானே ஆகணும். இத வந்துட்டா பார், ஐயா அழேல் அழேல் தாலேலோ, அழாதே அழாதே தாலேலோ, அரங்கத்து அணையானே தாலேலோ. நீதான் எல்லோருக்கும் தலைவன் என்பதை உலகுக்கு உணர்த்தும் விதமாக அரங்கத்து அணையானே, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே. நம்ம சொல்றோம் பொதுவா பெருமாள் தான் எல்லாருக்கும் தலைவன், பெருமாளை சேஷிங்கிறோம், நாமெல்லாம் பெருமாளுக்கு சேஷன்கிறோம். சேஷி சேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சேஷன்ங்கிறது யாருன்னா தனக்கு மேல ஒரு பகவான் இருக்கானே அவனுக்கு மேன்மை சேர்ப்பது மட்டும்தான் தன்னுடைய ஒரே பிரயோஜனம்னு இருக்கக்கூடிய பொருளுக்கு சேஷன்னு பேரு. அப்போ நமக்கு பகவான் இருக்கான்னா பகவானுக்கு பெருமை சேர்ப்பது மட்டும்தான் நம்முடைய ஒன்லி பர்பஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ். இன்னொருத்தனுக்கு பெருமை சேர்ப்பதற்காகவே யார் வாழறானோ அவனுக்கு சேஷன்னு பேரு. அந்த வகையில் நமக்கெல்லாம் தலைவன் பகவான், அவனுக்கு பெருமை சேர்க்கவே நாம் இருக்கோம் அவனுடைய தொண்டர்கள். அதனால நாமெல்லாம் பகவானுக்கு சேஷபூத்தர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். அதனால சேஷன்கிறவனை வெறும் அடிமை தொண்டன்னு மட்டும் வச்சுக்க கூடாது. நாம பெருமாளுக்கு அடிமைதான் தொண்டன் தான். ஆனா எப்படிப்பட்டவனாக இருக்கிறோம் என்றால் நமக்கு ஒன்லி பர்பஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸே பகவானுக்கு மேன்மை சேர்ப்பது மட்டும்தான். எனக்குன்னு வேற எக்ஸிஸ்டன்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஒரு மலரும் மணமும் போலன்னு வச்சுக்கோங்க. ஒரு பூவுக்கு வாசனை இருக்குன்னா வாசனையோட ஒரே பிரயோஜனம் பூவுக்கு பெருமை சேர்ப்பதுதான். பூ இல்லாம தனியா வாசனையால இருக்கவும் முடியாது. பெருமாள் பூனா அவருக்கு கீழே சேஷன் வாசனையாக நாம் இருக்க வேண்டும். பெருமாள் சுவர்னா அதுக்கு பெயிண்டாக நாம் இருக்க வேண்டும். பெருமாள் காஃபினா அதற்கு சுகராக நாம் இருக்கணும். உதாரணம் வேற எங்கேயோ போறதே நினைக்காதீங்க, விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க.
இப்படி நாமெல்லாம் பெருமாளுக்கு சேஷன்கிறோம், அவர் சேஷிங்கிறோம். அதனாலதான் ஐயா ஐயா என்று அவரை அழைக்கிறோம். இதை எங்க பார்க்கலாம்னா அரங்கத்து அணையானே தாலேலோ. அரங்கத்து அணையான், ஸ்ரீரங்கத்துல அணைனா படுக்கைன்னு அர்த்தம். அரங்கத்து அணையானே, ஸ்ரீரங்கத்தில் அணைங்கிற படுக்கையில படுத்துட்டு இருக்கவனே, அங்க பார்த்தா நீ தான் தலைவன்னு தெரியுது. எப்படிப்பா தெரியுதுன்னா அவர் எது மேல படுத்துட்டு இருக்கார்? ஆதி சேஷன் மேல படுத்துட்டு இருக்கார். அப்போ சேஷன் மேல யார் படுத்திருக்காரோ அவர் தான் சேஷி. அப்போ படுத்துட்டு இருக்கவர் சேஷி, கீழே இருந்து கைங்கரியம் பண்றவர் சேஷன். பெருமாள் சேஷி, நாமெல்லாம் அவருக்கு சேஷன். அவன்தான் தலைவன், நாம் அவனுக்கு தொண்டர்கள். அவன்தான் ஐயா, நாமெல்லாம் அவனுக்கு அடியார்கள். இத ஸ்ரீரங்கத்தை பார்க்கும்போது நல்லா புரியுறது. அரங்கத்து அணையானே தாலேலோ. அதனால ஸ்ரீரங்கத்தில் இதை நன்றாக சேஷனுக்கு மேல் பள்ளி கொண்டு நீதான் சேஷின்னு உணர்த்துபவனே தாலேலோ தாலேலோ என்று தாலாட்டு பாடுவதுதான் ஒன்பதாவது பாசுரம். அப்போ உன் திருமேனிக்கு அணிவிப்பதற்கான சந்தனம், கஸ்தூரி, கற்பூரம் அடங்கிய வாசனை பொடிகளும், மஞ்சள் காப்புக்கான மஞ்சள் பொடியும், அதற்கு மேல அகன்ற சிவந்த திருக்கண்களுக்கான மையும், நெற்றியில் அணிவிப்பதற்கான சிந்துரமும், சீற்றம் மிக்கதான ஆண்மானின் மீது அமர்ந்து பாகியாக ஓட்டி கொண்டு வரக்கூடிய உன் சகோதரி விஷ்ணு துர்கை அப்படி தூரத்திலே இல்லாம கிட்டக்கையும் இல்லாம கொண்டு வந்து சமர்ப்பிச்சிருக்கா. எல்லோருக்கும் தலைவனே அழாதே, எல்லோருக்கும் தலைவன்கிறத ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு உணர்த்துபவனே அழாதே தாலேலோ தாலேலோ என்பதுதான் பாசுரத்தின் பொருள். மெய்த்திமிரும் நாணப்பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்றாள் ஐயா அழேல் அழேல் தாலேலோ அரங்கத்து அணையானே தாலேலோ. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் with fragrant powders to anoint your body as well as turmeric powder and kajal for your broad reddish eyes and sindura powder for your forehead. Your sister Vishnu Durga has come in the ferocious deer which is her vehicle. O Krishna, reclining in Srirangam, O our Lord, don't cry, don't cry, தாலேலோ தாலேலோ என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அப்ப ஒன்பது பாசுரம் ஜம்முன்னு கண்ணனை நம்மாத்திலேயே தொட்டில்ல போட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றுன்னு, அது உள்ளத்திலோ இல்லத்திலோ மானசீகமாகவோ வெளிப்படையாகவோ கண்ணபிரானுக்கு சமர்ப்பித்து சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் ஆனந்தப்பட்டுட்டோம் இல்லையா? இப்போ இந்த ஒன்பது பாசுரங்களை அனுபவிச்ச நமக்கு என்ன பலன்? அதை நாளைய பத்தாம் பாட்டில் பெரியாழ்வார் சொல்லி இந்த பதிகத்தை நிறைவு செய்ய உள்ளார். அதுக்கு அடுத்தது தொட்டிலேருந்து அடுத்து என்ன தவழ போறான் கண்ணன், அதை அதற்கடுத்த பகுதி முதலாக காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.